வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது ஏற்கனவே பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். குடலிறக்கம் கேர்னியா. குட கேர்னியா என்னும் குடலிறக்கம் ஏற்படாமல் இருக்க தண்ணீர் குடிக்கும்போது உட்கார்ந்து குடிக்க வேண்டும். நின்று கொண்டு குடித்தால் தண்ணீர் வயிற்றுக்கு அதிவேகமாக செல்லும். அதனால் கேர்னியா ஏற்பட சாத்தியம் உண்டு. குடல் சுவர், இரைப்பை குடல் பாதை பாதிப்படைகிறது. இதனால் செரிமானத்தில் தாக்கம் ஏற்படுகிறது. நின்று கொண்டு நடந்து கொண்டு தண்ணீர் குடித்தால் சிறுநீரகத்தின் செயல்முறை பாதிக்கப்படும். நச்சுக்கள் தங்கி சிறுநீரகத்தையும் சிறுநீர்ப்பையையும் பாதிக்கிறது. உட்கார்ந்து நீரை குடித்தால் அது எல்லா இடத்துக்கும் புகுந்து நச்சுக்களை வெளியகற்றுகின்றன. அத்துடன் சிறுநீரகமும் சிறுநீர்ப்பையும் சுத்தமடைகின்றன. நின்று கொண்டு தண்ணீர் குடித்தால் ஆதரைட்டிஸ் வர வாய்ப்பு உண்டு. மூட்டுப் பகுதியின் நீர்மங்களின் சமநிலைக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் மூட்டு வலி ஏற்பட்டு நாளடைவில் ஆதரைட்டிஸ் ஏற்படுகிறது. நரம்பு மண்டலம் செயற்படும் போது இதய துடிப்பு அதிகரிக்கிறது. அத்துடன் இரத்த நாளங்கள் விரிவடைகிறது. இந்நேரத்தில் நீர் குடித்தால் நீரானது நேரடியாக சிறுநீரகத்தை அடைந்து வெளியேறும். இருந்து கொண்டு நீர் குடித்தால் நரம்பு மண்டலம் செயற்பட ஆரம்பித்து உடல் ரிலாக்ஸ் ஆகி நரம்புகள் அமைதியாகி உணவும் நீரும் மெதுவாக செரிமானத்துக்கு உட்பட் உட்படுத்தப்பட்டு வெளியேற்றப்படுகின்றன. தண்ணீரை அண்ணாந்து குடிப்பதால் காது நோய் ஏற்பட இடமுண்டு. வாய் வைத்து குடித்தால் காது நோய் ஏற்படாது. நன்றி, வணக்கம்.